நிறைய பேர் கேட்கிற ஒரே கேள்வி, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க, உங்க அம்மா எங்க? அதுக்கான பதில் இந்த வீடியோல கிடைக்கும். காலையில எந்திரிச்சோனே எல்லா பெட்ஸுக்கும் டிவார்மிங் பண்ணிட்டு அதுல இந்த ஜெலாட்டா கால்ல பூரான் போட்டு டிவார்மிங் பண்ணிட்டு ஒரு 1 ஹவர் சாப்பாடு போடக்கூடாது. ஹவர் ஆயிடுச்சுடா இன்னும் சாப்பாடு போடலன்னு வந்து நிக்க. எல்லா சண்டேவும் 12க்கு தான் எந்திரிப்பேன். இன்னைக்கு 7க்கே எந்திரிச்சு கொஞ்சம் பெட் மார்க்கெட் போக வேண்டிய இருந்துச்சு, அங்கேயும் போயாச்சு. எல்லாருக்கும் பசி வயிற கில்லுது போல, அதான் என் பின்னாடியே வருது. இல்லாட்டிக்கு நீ ஒரு ஆளா கூட மதிக்காதுங்க. ஒரு வழி அதுகளுக்கு சாப்பாடு பெட் மார்க்கெட் போயாச்சு. இந்த ஒயிட் கலர் குட்டி பையனை இன்னைக்கு சேல்ஸ்ல போட்டாச்சு. ரிட்டர்ன் வரப்ப இந்த பிரவுன் பையன் மட்டும் தான் கூட வந்தான். 7 மணிக்கு எந்திரிச்சிட்டோம். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பண்ணல. பாட்டி கடையில ஒரு கம்பங்கூழ், பாட்டி ஒரு சட்னி பண்ணிருந்தாங்க, சரியான டேஸ்ட். எத்தனை செம்பு வேணாலும் உள்ள உள்ள முடிச்சுட்டு 10:30 வீட்டுக்கு வந்து தூங்கினா 3க்கு தான் எந்திரிச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு அண்ணா நகர்ல ஒரு வேலை வந்து ஏன் ஏரியா போகும்போது நல்லா தான் இருந்துச்சு. அண்ணா நகர் என்டர் ஆகும்போது தான் காஞ்சனா மூவி ஃபீலிங் வந்துச்சு. செம்ம கூலிங், நல்ல மழை வேற. ஒரு 5:30 மணிக்கு வேலை முடிஞ்சு ஜூட் விட்டேன். வர்ற வழியில நம்ம புது காஃபி ஸ்பாட் ஒன்னு கண்டுபிடிச்சு, நுங்கம்பாக்கம்ல இருக்க அந்த நித்யா அமிர்தம் சொல்லி உண்மையிலேயே காஃபி அமிர்தமா தான் இருந்துச்சு. கூலோட சரி ஒரு பால் கூட இடையில குடிக்கல. வீட்டுக்கு வந்து ஒரு பிரெட் ஆம்லெட் பண்ணி சாப்பிட்டு நம்ம மீன் எண்ணெய் போட்டாச்சு. வழக்கம் போல வீடு பெருக்கிற துடைக்கிற வேலை இருந்துச்சு. நான் கொஞ்சம் நல்லா படிக்கிற பையன், அதனால எம்காம் படிக்கும் போது நெட் கிளியர் பண்ணி இப்போ ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கு. எங்க அம்மாவை பத்தி சொல்றேன் கேட்டு. எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போவோம். மார்னிங் தான் போவாங்க, நான் மார்னிங் காலேஜ். ஊர்ல இருந்து அவங்க ஈஸியா போயிடுவாங்க. இங்க வந்தாலும் அவங்க 2 நாளைக்கு மேல ஸ்டே பண்ண முடியாது. அவங்க கொஞ்சம் சிகேடி பேஷண்ட். எனிஹவ் ஆனது ஆயிருச்சு. துவா செய்யுங்க, அல்லா லேசாக்கு. லைஃப்ல இருக்க பிரச்சனைக்கு நானுங்க போய் லைஃப கூலா ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ண. வேற எவனுமா இருந்தா தூக்குல தொங்கி. ஆனா என்னைய காமா சில்லா ரிலாக்ஸா வச்சுக்கணும். ஒர்க் பண்றது, வீடியோ போடுறது, இல்லனா ஏதாவது ஒரு மூலையில நான் ஸ்ட்ரெஸ் அவுட் ஆகி உட்காந்துட்டே இருப்பேன். இதுல பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சு பையன்ட்ட சென்ட் ஒன்னு வாங்கியிருந்தேன். அதுக்கு காசு கொடுக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அவனே நான் வீட்டு பக்கத்துல இருக்கேன் வான் கூப்பிட்டான். ரொம்ப நாள் ஆச்சா, கேஷுவல் நல்லா விசாரிச்சுட்டு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தா இந்த குட்டீஸுங்க
கீறி விடுது.
அன்னைக்கு கொடுத்த முறுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. முறுக்கு இல்ல பர்ஃபி வாங்கி கொடுத்தாச்சு.
நீங்க சன்ஸ்கிரீன் போடுறீங்களா?
ஆமா, உனக்கு வேணுமா சன்ஸ்கிரீனு? எனக்கு இந்த வயசுல சன்ஸ்கிரீன்லாம் தெரிஞ்சு. இந்த வயசுல நல்லா கொசு மருந்துக்காரன் பின்னாடி தான் ஓடிக்கிட்டு இல்ல கரண்ட் போயிட்டு கடையில போயிட்டு ஒரு வெஜ் சாலட், ஃப்ரைட் ஐட்டம்லாம் கிடையாது, பன்னீர், கார்ன், மஷ்ரூம். வேல்யூஷன் இருக்கு. காலேஜ்ல தான் இருக்கு. காலையிலுக்கு மதியானக்கும் தேவையான இப்பவே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு திரும்பி போயிட்டு. சோ மதியானத்துக்கு வாழைக்காய், முருங்கக்காய், கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, எல்லா காய்கறியும் போட்டு நம்ம புளி தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சா கொதிக்கிற கேப்லயே நம்ம வித்துட்டு தொழுது முடிச்சிடலாம். இப்போலாம் கமெண்ட் யாருமே பண்ண மாட்டீங்க, எனக்கே போர் அடிக்குது. ஏதாச்சும் கொஞ்சம் இன்டராக்டிவா பேசுங்க, கேளுங்க, நல்லா இருக்கும். சைடிஸ்க்கு கேரட் பீன்ஸ் பொரியல் தான். அவ்வளவுதாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதோட நிறைய சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. பை பை, நாளைக்கு பார்க்கலாம். Have fun.